வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Ambuja Exports. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குன்னு சொல்றாங்க. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 220ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 114 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவேஷனாகவும் இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high rate of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of capital employed இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டாக இருக்குது. Debt to equity within the theoretical limit. பிஇயை பொறுத்த வரைக்கும் 21ன்னு இருக்குது. மேலே இருந்தால் கரெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ 25க்கு மேலே போயிட்டு தான் கரெக்ஷன் எடுத்திருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக உங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கும்போதும் நம்ம 25ங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். 25க்கு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதனால அப்சைடு, அதாவது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் இமீடியட்டாக அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு வருமாங்கிறது நமக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரைஸ் டு புக்கை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இருக்குது. இது Q4 அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்புண்டு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 8.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 27.9% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 7.4% குறைஞ்சு போயிருக்கு. ஏபிஎஸ் உடைய லெவல் 5.4ன்னு இருக்கு. போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 2 ரூபா 10 பைசா குறைஞ்சிருக்கு. அப்போ டிக்ரீஸ் ட்ரெண்டில் போக போகிறாங்களா இல்லாட்டி இனிமே இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாற போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நமக்கு வந்து லேட் ஆகும். அதுக்கு பதிலாக குவார்டர்லியில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து ப்ரைஸ் மூமெண்ட்டு இப்போ ஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம என்ன நிலையில இப்போ இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 65% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 6.7% குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் Q to Qன்னு வரும்போது ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 40 கோடி ரூபாய் குறைஞ்சு போயிருக்கு. அதனால 90 பைசா இபிஎஸ் வந்து குறைஞ்சு 0.7ங்கிற லெவல்ல இருக்கு.
இப்போ இவனோட இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 5.4. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 1 ரூபா 30 பைசா கம்மி. அப்போ இவன் எந்த ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் மாசத்துல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணினோம்னா இபிஎஸோட டிடிஎம் வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறான், டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அதனால நமக்கு வந்து இமீடியட்டா மேலே ஏறுமா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்த குவார்டருக்கு ஒருவேளை ஆவரேஜ் நமக்கு கூட இருக்கு, சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த கரெக்டிவ் ட்ரெண்டில் ஒரு சின்ன அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அது பிரேக் அவுட் கிடையாது, ஒரு டவுன் ட்ரெண்ட்ல ஒரு கரெக்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து அடுத்த குவார்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் சஸ்டெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.15% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாதம் ஹையாக எடுக்கிறான், அதுக்கப்புறம் கீழே கம்மியாக எடுத்திருக்கிறான். இது 2024ல. ஆனால் 2023ல அந்த மாதிரி இல்லை. 2023ல அந்த மாதிரி இல்லை. அப்படியே வந்து டிசம்பர் மாதம் ஹை வச்சுட்டு அப்படியே மார்ச் மாதம் லோ வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இதுதான் பேட்டர்ன் அப்படிங்கிறது இதுக்கு எதுவும் நமக்கு செட் ஆகலைங்கிறதையும் நம்ம மனசு. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 65.5, fair price 90, current price 114. Fair price current ப்ரைஸோட ratio 1.27. So இப்போ 1.27க்கும் போது நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலான 1 கடந்திருக்கிறான். 1.5 தொட போறானா இல்லையா நமக்கு தெரியாது. தென் அதுக்கு பிரேக் பண்ணி போனோம்னா 2.5. ஸோ இப்போ இப்படி தான் நம்ம வச்சிருப்போம். இவன் 1.5 தொட போறானா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனாலிசிஸ்க்குள்ள வருவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அப்படிங்கும்போது அது வந்து இப்போ கரண்ட் டிடிஎம் வந்து 5.5. இது ஆவரேஜ் பண்ணும்போது 1.38. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ். இப்போ இதை வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய 1.7ஓட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி Q3 Q4 உடைய ரிசல்ட்டும் பார்த்தோம்னா 56% குறைஞ்சு போயிருக்கு. அதனாலையும் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா Q4க்கும் ஆவரேஜையும் பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100% 90%க்கு மேலே கூட இருக்கு. அதனால என்ன பண்ணலான்னாக்க இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டு, அதுல ஒரு சின்ன கரெக்ஷன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த அப்சைட் மூவ்மெண்ட்டுங்கிறது ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும், லோக்கும் ஹைக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா அது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டை லீட் எடுக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு இன்ஃபரன்ஸ் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ப்ரீவியஸ் இயர்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 1.7 வச்சிருக்கிறான். அதாவது ஜூன் குவார்டருக்கு Q1க்கு பார்த்தோம்னா 1.7 வச்சிருக்கிறான். அதே மாதிரி இந்த தடவை 1.7 பீட் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்கப்புறம் அப்சைட் மூவ்மெண்ட்டை எடுத்து கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனா இப்போ வரைக்கும் நமக்கு டேட்டா சப்போர்ட் பண்ணல. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் ஆவரேஜ், அதுலேருந்து சப்சிக்வெண்ட் டிடிஎம் நம்ம ப்ரொஜெக்ட் பண்றதை பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல, இந்தியாவோட நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 127லேருந்து 180.
இப்போ இந்த 127 டு 180 அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள் நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் 109லேருந்து 122, 135, 122, அதான் 109லேருந்து 122. இப்போ அவன் 114 கிட்ட இருக்கிறான். 114ல இந்த மிட் பாயிண்ட் உடைக்கிறான். அப்போ 116, 122 அதை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த லூப்புக்குள்ள வந்துருவான், புல்லிஷோட லூப்புக்குள்ள ஓடியாந்துருவான் அப்படிங்கிறத நம்ம இப்பயே புல்லிஷோட லூப்புக்குள்ள வந்துட்டான். பட் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உள்ள வருவான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 127லேருந்து 180. இப்போ நமக்கு இந்த கரண்டா இருக்கக்கூடிய குவார்டர் அப்படின்னு வரும்போது 122, 122 உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு 126, 135 அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து நான் S2ல இருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். முதல்ல நம்ம ப்ரைஸை பார்த்துருவோம். S2 50லேருந்து 55, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 74 to 79, S1 104லேருந்து 110, BP bottom 140லேருந்து 149, BP 185லேருந்து 195, பிபியோட டாப் 238லேருந்து 250, R1 300 to 314. இப்போ இவன் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, இப்போ ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ஆல்ரெடி அவன் பிபி வரைக்கும் போயிட்டு இப்போ S1ல கரெக்ஷன் எடுக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக அப்சைட் மூவ்மெண்ட் வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து பிபியை பிரேக் பண்ணும்போது பிபியோட டாப் அண்ட் R1 அப்படிங்கிற லெவலுக்கு எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்றான்னா அவ்வளோ தூரத்துக்கு மேலே எடுத்து கொண்டு போறதுக்காக வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த குவார்டருக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த குவார்டருக்கு அது சப்சிக்வெண்ட்டாக இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம். அதனால என்ன பண்றதுன்னா S1 and BP bottom இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 125ன்னு வச்சுக்கோங்க. 125. ஸோ இப்போ அந்த 125ங்கிற லெவலோடையே ப்ளே பண்ண போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 125, 125ங்கிற லெவலோடையே அவன் ரெஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு S1 and 125 அந்த மிட் பாயிண்ட் இந்த லெவலுக்குள்ள போறானா, இல்லை இதை உடைச்சிட்டு பிபி பாட்டம் அண்ட் 125ங்கிற லெவலில் சுத்த போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணலை, மேலே எடுத்து கொண்டு போகணுங்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணலை. அதனால இப்போ வந்து ஆல்ரெடி அவன் வந்து ஏப்ரல் மாசமே 125 வந்திருக்கிறான். இப்போ மே திருப்பி வந்து ஜூன் மே மாசத்துக்கு ஒரு 125 வந்திருக்கிறான். எகைன் திருப்பி இப்போ 125 வரப்போறானா, இல்லாட்டி கீழே வந்து நமக்கு டிக்ரீஸ் ட்ரெண்டுங்கிறதுனால S1 உடைக்க போறானா, கீழே உடைக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எல்லாத்துக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அடுத்த குவார்ட்டோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.